அவரைக்காயை வச்சு அஞ்சு வகையான சைட் டிஷ் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். முதலாவது செய்கிறதுக்கு அவரைக்காய், கொஞ்சமாக வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். இது எல்லோரும் செய்கிறது தான். கொஞ்சமாக எண்ணெயை விட்டு பாத்திரத்தில் கடுகும் கொஞ்சம் சீரகமும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதில் இந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையை போட்டு நல்லா வதங்கின உடனே இந்த அவரைக்காயையும் போட்டு நல்லா வதக்குறோம். ஓரளவு வதங்கி வந்ததுக்கப்புறமா அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் மூடி வச்சோன்னா அதிலே அது வெந்துடும். நல்ல பிஞ்சு அவரைக்காயாக இருந்தால் தண்ணி விடணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு வேளை கொஞ்சம் வேகலை, உங்களுக்கு வேக வேண்டி இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கையில் லேசாக தண்ணி எடுத்து தெளித்து விட்டு மூடி வச்சிங்கன்னா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நல்லா தேங்காய் துருவுனதை நிறைய போட்டு எடுத்து வச்சுருங்க. இது சாம்பார், புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். இனி அடுத்த டிஷ்ஷுக்கு அதுக்கும் இதே மாதிரி கடுகு சீரகம் தாளிச்சுக்கிறோம். தாளிச்சுக்கிட்டு இதுக்கு பச்சை மிளகாய் நம்ம போடலை, வெங்காயமும் கருவேப்பிலையும் மட்டும் தாளித்து அதில் இந்த அவரைக்காயையும் ஒரு பாதி தக்காளியையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிறோம். நல்லா இது ரெண்டும் சேர்ந்து வதங்கி வரும்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து தண்ணி பத்தலைன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லேசாக தெளித்து விட்டுக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகாத்தூள் தூவி கொஞ்சம் தேங்காயையும் துருவி போட்டிங்கன்னா இது வேறு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா தக்காளி மிளகாப்பொடி சேர்த்துருக்குறோம், அதனால் இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் சாம்பாருக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து மூணாவது ஒரு டிஷ்ஷு பார்க்க போகிறோம். அதுக்கு அவரைக்காயும் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் துவரம் பருப்பை பூண்டும் ஒரு சின்ன துண்டு தக்காளியும் போட்டு வேக வச்சு எடுத்து அதில் இந்த அவரைக்காயை போட்டு ப்ரெஷர் பேனில் வச்சு ஒரு விசிலுக்கு மட்டும் வேக வச்சு எடுத்துக்கிறோம். முதல்லையே துவரம் பருப்பை வேக வச்சுக்கிறோம். அப்புறம் இந்த அவரைக்காயை போட்டு லேசாக வேக வச்சு தாளித்து ஊற்றி தேங்காய் போட்டு எடுத்தோன்னா இது வந்து பருப்பு கூட்டு. இது நீங்கள் புளிக்குழம்புக்கு சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். அடுத்து இன்னொரு கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கு அவரைக்காய், தேங்காய், கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ரெண்டு மூணு பல் பூண்டு, ஒரு துண்டு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தேங்காய் கூட கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இந்த வெங்காயம், பூண்டு ஒரு நாலஞ்சு வெங்காயமும் ரெண்டு மூணு பூண்டும் தான், ரொம்ப சேர்க்குறதில்ல. போட்டு அது கூட இந்த தக்காளியையும் கருவேப்பிலையையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதை இந்த சோம்பு வாசனையோடு சாப்பிடும்போது அது நல்லாயிருக்கும்.
தக்காளியை சேர்த்துக்கலாம். தண்ணி விடணுன்ற அவசியம் கிடையாது, அதுவே கரெக்டாக அரைஞ்சி வந்துடும். ஒரு வேளை பத்தலைன்னா கொஞ்சமாக த தண்ணி தெளித்து விட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு கடுகு மட்டும் தாளித்தா போதும். ஏன்னா சீரகம் வந்து தே தேவையில்லை, சோம்பு போட்டிருக்கிறதுனால. தாளிச்சிட்டு இந்த மசாலாவை தூக்கி கொட்டி தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு கொஞ்சம் மிளகா பொடி, கார கொஞ்சம் காரம் இருக்க மாதிரி பார்த்துக்கலாம். இதை போட்டு நல்லா கிண்டி விடுங்க. இந்த மிக்சியில் உள்ள தண்ணியே போதுமானது. நல்லா கிண்டுனதுக்கப்புறமா இந்த மசாலா வாசனை போயிடும். போனதுக்கப்புறம் இந்த கரு இந்த அவரைக்காயை பூரா அதில் போட்டு நல்லா வதக்கி விட்டு இதையும் ஒரு விசிலுக்கு வேக வச்சு எடுத்திங்கனாக்கா நல்லா வெந்துடும். இல்லைன்னா நம்ம தண்ணி ஊற்றி ஊற்றி வேக வைக்கிற மாதிரி இருக்கும். இது தண்ணி அதிகம் இல்லாமல் இதே மாதிரி அளவாக தண்ணி தெளித்த மாதிரி விட்டு வேக வச்சு இறக்கிக்கோங்க. இந்த ப்ரெஷர் பேனில் ஒரு விசில் வைக்கிறதுங்கிறது உங்களுக்கு வேலையை ரொம்ப சுலபமாக்கிடும். வேலைக்கு போகிற ஒர்க் பண்ணக்கூடிய லேடிஸுக்கெல்லாம் காலையில் வந்து காயை வேக வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப ஈஸியாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முடித்த உடனே கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிட்டிங்கன்னா இது சாம்பாரோட அல்லது பருப்பு ரசத்தோட இதிலெல்லாம் சாப்பிட்றதுக்கு இது ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அடுத்தது செய்கிறதுக்கு கொஞ்சம் கடலை பருப்பும் ஒரு தக்காளி ரெண்டு பல் பூண்டு போட்டு ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிறேன். அதில் வெங்காயம் பச்சை மிளகாயை தாளித்து கொட்டிட்டு இந்த அவரைக்காயையும் போட்டு திரும்பவும் ஒரு விசிலுக்கு வேக வச்சு எடுத்துருக்குறோம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க அளவை. போட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இதில் கொஞ்சமாக மிளகாத்தூளும் தேங்காயும் போட்டு நம்ம இறக்கிடலாம். இந்த அஞ்சு விதமான டிஷ்ஷும் அஞ்சு விதமான குழம்புகளுக்கு அல்லது ரசத்துக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவரைக்காய் வேண்டாம் அல்லது பிடிக்காதவங்க கூட இதில் ஏதாவது ஒரு மெத்தடில் கொடுத்தா சாப்பிடுவாங்க. ஏன்னா அவரைக்காய் வந்து ஃபைபர் ஜாஸ்தி உள்ளது, அது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது.